இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Trichy எடமலைப்பட்டி புதூரில் சுமார் எழுபத்தைந்து ஏக்கரில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா கட்டுவதற்கு மாநகராட்சி ஒப்புதல் அளித்தது. நிலம் அளவிடும் பணி தொடங்கியது. குளத்தை ஆக்கிரமித்து பூங்கா அமைக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். நீர்நிலை ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் குளத்தை பாதுகாக்க கோரியும் சென்னை பாஜகவின் கிளை தலைவர் செந்தில் ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். பூங்கா அமைக்க கோர்ட் தடை போட்டது. பூங்கா பணி நின்று போனதால் பாஜக நிர்வாகி மீது உள்ளூர் திமுகவினருக்கு பகை ஏற்பட்டது. அமைச்சர் நேருவின் ஆதரவாளரும் திமுக கவுன்சிலருமான முத்துச்செல்வம் அடியாட்களுடன் பாஜக நிர்வாகி செந்தில் வீட்டுக்கு சென்று அவரை தாக்கியுள்ளார். தடுக்க வந்த பாஜக முன்னாள் மண்டல தலைவர் பரமசிவமும் தாக்கப்பட்டார். பரமசிவத்திடம் இருந்து இருபத்தைந்தாயிரம் பணம் மற்றும் செல்போன்கள், செந்திலின் இரண்டு செல்போன்கள், புகார் தொடர்பான ஆவணங்களை பறித்து சென்றுள்ளனர். காயமடைந்த இருவரும் Trichy அரசு தலைமை மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். எடமலைப்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர்.